ஹாய் வீவர்ஸ், நான் சுகன்யா. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா முகப்புல ரெண்டு டிசைன்ஸ் வெரைட்டிஸில் செயின்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்மளோட வீடியோ பார்த்த ஒரு கஸ்டமர் வந்துட்டு நம்ம கிட்ட வாட்ஸ்அப்பில் ஒரு பிக் அனுப்பி எங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஜஸ்ட் சாமி சிலை தேர் மாதிரி வச்சு குட்டியாக சாமி சிலையும் அதில் குட்டி குட்டியாக செயின் மாடல் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி பால் மாடல் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க கேட்ட மாதிரியே நாங்கள் ரெண்டு டிசைனும் சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். கஸ்டமர் வந்துட்டு ரொம்பவே ஹாப்பி. ஸோ இன்னும் எங்கள் கிட்ட வந்துட்டு ஒரு ஆறு பீஸ் வந்து ஸ்டாக் இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குது இந்த டிசைன். பார்த்தீங்கன்னா இது வந்து மைக்ரோ பாலிஷ். இதோட ப்ரைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் மட்டும்தான். சிக்ஸ் மந்த் கேரண்டியும் இருக்குது. இதில் ஏடி ஸ்டோன், கோல்டுக்கு வைக்கிற ஏடி ஸ்டோன் இருக்குது. ஸோ வேற லெவலில் இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது.
கஸ்டமர் கேட்குற
கேட்குற டிசைன்ஸும் நாங்கள் வந்துட்டு மேனுஃபேக்சரிங் பண்ணி தரோம். அதோட ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் டயல் பண்ணுங்க. நாங்கள் வேர்ல்டு ஃபுல்லாகவும் இந்தியா ஃபுல்லாகவும் கொரியர் சர்வீஸ் பண்ணி தருவோம்.
கோல்டு கிளிட்டர்
ஃபினிஷிங் இருக்கிறனால இதில் வந்துட்டு கொஞ்சம் கூட மஞ்சள் தன்மை இருக்காது. அதோட பார்க்கறதுக்கு அச்சசலா தங்கம் போலவே இருக்குங்க. நம்ம இப்போ எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கிழக்கு கோபுரவாசல் மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்துல தளவாய் தெரு Vasanthabala Impon Jewellery shop, Madurai.
ஷாப்.
Thank you.
முகத்துக்கு கண்கள் இரண்டு, முத்தத்துக்கு இதழ்கள் இரண்டு, காதலுக்கு நெஞ்சம் இரண்டு, இப்போது ஒன்றிங்கு இல்லையே தனிமை.